ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நம் Yenthai Ramanujamuni Kainkarya Sabha-வில் ஒரு வருட காலமாக நடந்தேறிய ஸ்ரீராமாயண உபன்யாசங்களின் பூர்த்தியை அடியொற்றி ஸ்ரீராமாயணம் சாற்றுமுறை உபன்யாசம் மற்றும் ஸ்ரீராம பட்டாபிஷேகம். இடம் பகத்சிங் மடம், ஸ்ரீரங்கம். வானமாமலை ஸ்ரீ ஊவே வகுலாபரணன் சுவாமி அவர்களால் மேல பட்டாபிராமர் சந்நிதியில் ஆடி மாதம் 18ஆம் தேதி ஆகஸ்ட் 3, 2025 ஞாயிற்றுக்கிழமை தசமி திதி அனுஷம் நட்சத்திரம் கூடிய சுப தினத்தில் நடைபெறும். அடியார்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு பிரார்த்திக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.